Tamil Cinema வில் கதாநாயகியாக புகழ்பெற ஆசைப்பட்டு பின்னாடி கவர்ச்சி வேடங்களில் களமிறங்கி ரசிகர்கள் மத்தியில் புகழ் பெற்றவங்க தான் நடிகை அனுராதா. இவங்க தன்னுடைய சமீபத்தை ஒரு நேர்காணலில் தன்னுடைய நெருங்கிய தோழியான சில்க் ஸ்மிதா பற்றின ஒரு சில விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டச்சப் உதவியாளராக இருந்து டான்சராகவும் நடிகையாகவும் ஸ்மிதா ஒரு தனி ட்ரெண்டையே உருவாக்குனா, அனுராதாவின் வருகையால் சில்க் ஸ்மிதாவின் மார்க்கெட் குறைஞ்சிடுச்சு அப்படின்னு பலரும் பேசினாங்க. இதனால் ஆரம்பத்தில் அவள் என்கிட்ட பேசவே மாட்டா, என் மேலே பயங்கர கோவமாக இருந்தா. பிறகு என்னை புரிஞ்சுக்கிட்டா. பிறகு அவள் தயாரித்த படங்களில் என்னையே நடிக்க வச்சா. இருவரும் நெருங்கிய தோழிகளானோம். ஆனாலும் பர்சனல் விஷயங்களை யார்கிட்டையுமே பகிர்ந்துக்க மாட்டா. என் கணவர் நடன இயக்குனராக வேலை செய்த கன்னட படத்தில் ஸ்மிதாவுக்கு நான் வாய்ப்பு வாங்கி கொடுத்தேன். ஷூட்டிங் முடிச்சு அவள் முன்கூட்டியே சென்னை வந்துட்டா. ஒரு நாள் இரவு எனக்கு ஃபோன் பண்ணி என் வீட்டுக்கு வா, உங்ககிட்ட அவசரமாக பேசணும்னு ஸ்மிதா ரொம்பவே வலியுறுத்தி கூப்பிட்டா. கர்நாடகாவில் இருந்து சதீஷ் வீட்டுக்கு வந்துட்டு இருக்கார், அவருக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும், ஃபோன்லேயே விஷயத்தை சொல்லு, ரொம்ப அவசரமாக நான் வீட்டுக்கு வரேன்னு அவகிட்ட சொன்னேன். பரவாயில்லை நாளைக்கு வான்னு சொன்னான். அதனால் நானும் அமைதியாக அதை அப்படியே விட்டுட்டேன். அடுத்த நாள் ஸ்மிதா தற்கொலை நியூஸ் பார்த்துட்டு அலறி அடித்து அவள் வீட்டுக்கு ஓடினேன். அவள் உடலை நேரில் பார்த்து கதறி அழுதேன். முந்தின நாள் இரவு அவள் என்னை கூப்பிட்டப்போ நான் அவளை சந்திக்க போயிருந்தா பிரச்சனையை கேட்டு அவளுடைய தற்கொலை எண்ணத்தை நான் தடுத்திருக்க முடியும். அந்த குற்ற உணர்ச்சி எனக்கு இப்போ வரைக்கும் போகவே இல்லை. அந்த குற்ற உணர்ச்சியால் இப்போ வரைக்கும் ஒவ்வொரு நாளும் நான் தவிச்சுக்கிட்டே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனம் திறந்து அந்த நேர்காணலில் இந்த விஷயத்தை அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க.